வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான மாங்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் மல்லி விதை. இது எல்லாத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். இது கூடவே மிளகு சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வறுபட்டு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்டிலே தேங்காய் வறுபட்டுரும். இப்போ அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சது நல்லா ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் வர மாதிரி மாங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு மாங்காயில் பாதி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இதுக்கு புளி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, மாங்காயோட புளிப்பே போதும். ஆனால் நல்லா புளிப்பான மாங்காயை எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.